ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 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 ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
அருட்பெரும்
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
திருவடி ஞானம் சிவவாக்குவிக்கும். திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடி ஞானம் சிறைமயமிக்கும். திருவடி ஞானமே சித்தி முத்தியே. ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஹனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம்
அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடார் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம்
கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி
திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம்
கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம்
குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம்
குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம்
கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம்
சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம்
சூலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம்
ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனார்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமார் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் ஓம் திருநாவுக்கரசர் ஓம் திருமாணிக்க தேவர் ஓம் திருமூல தேவர் ஓம் திருவள்ளுவர் ஓம் துர்வாச
திருவடிகள் போற்றி. திருவடிகள் போற்றி. திருவடிகள் போற்றி. திருவடிகள் போற்றி. திருவடிகள் போற்றி. ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி.
நாரதர் ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் ஓம் திருவடிகள் போற்றி.
திருவடிகள் போற்றி. பதஞ்சலியார் ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம்
பரத்வாசர் திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புன்னாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாண்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி. ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி.
ஓம்
மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி. ஓம் மாலங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யாக பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்ரர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் வெண்ணிலா கோடி சித்தரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பணக்கரூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்கால சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பு தானே. சிமா என்றென்றோது அஷ்ட சித்தங்களை இவார் கொள்கை இவார் அகத்தியரே காசாயுத வேதம் இவ்வார். அப்போது சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரே தென்னனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார். அகத்தியர் தான் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சே. தேவரின் திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர் கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பறந்தோட அருள் புரியவும் பக்குவமறிந்து என்னை பக்குவ விருட்சனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஓனா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நற்றாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரியவும் மாவேகமாக மயிலாராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற நடிகே மா குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே. ஓ மகான் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகா.
ஓ முருகா.
ஓம் முருகா.
ஓ முருகா.
ஓம் முருகா.
ஓ முருகா.
ஓம் முருகா.
ஓ முருகா. ஓ முருகா.
தெளிவு குருவின் திருமணி காண்டல், தெளிவு குருவின் திருநாமச் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவில் சிந்தித்தல் தானே. திருமந்திரம் நூற்றி முப்பத்தி ஆறு.
நினது மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும்.
பெருமை பெறு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பிறநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மரூஉப் பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும். நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வினால் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்தக் கோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்தவேலே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. மகான் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
நீ சொல்லு.
ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா.
ஓம் முருகா, எனது தாயே, எனது தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து, ஒரு பார்வை பாரு தாயே, ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே.
என் தாயே, எங்கள் தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து, ஒரு பார்வை பாரு தாயே. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய் தாயே முருகா.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய் தாயே முருகா.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவும் பரிபக்குவமும் தந்து அருள் செய் தாயே.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவும் பரிபக்குவமும் தந்து அருள் செய் தாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு, ஆறுமுக அரங்கனுக்கு, முழுமை ஞானம் மலரும் தேசிகனுக்கு, ஆறுமுக அரங்கமகா தேசிகனுக்கு, அகில மாற்றம் தரும் குரு ராசானுக்கு, ஆறுமுக அண்ணலுக்கு, மூவர் குலம் காத்த தலைவனுக்கு, முருகனாய் வந்த வள்ளலுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு, துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
அரகரா அரகரா. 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 துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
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 அரங்கரையா, இந்த பாவிக்கு வாழ்வளிக்கும் என் தாயே, என் தந்தையே, என் தெய்வமே, என் வாழ்வே, என் வளமே, ஒப்பற்ற தெய்வமே, ஒளி விளக்கே, ஒளி சுடரே, உண்மை பொருளே, மெய்ஞான ஆனந்தமே, கருணை கடலே, ககனமாமணியே, அற்புத சுடரே, ஆனந்த ஜோதியே, அகிலமாளும் ஐயனே, கருணை கடலே, கார்த்திகை தீபமே, மாணிக்க மலையே, மரகத ஒளியே, தரணியாளும் தயாபரனே போற்றி போற்றி.
அரங்கரையா, இந்த பாவிக்கு வாழ்வளிக்கும் என் தாயே, என் தந்தையே, என் தெய்வமே, என் வாழ்வே, என் வளமே, ஒப்பற்ற தெய்வமே, ஒளி விளக்கே, ஒளி சுடரே, உண்மை பொருளே, மெய்ஞான ஆனந்தமே, கருணை கடலே, அற்புத சுடரே, ஆனந்த ஜோதியே, அகிலமான மையனே, கருணை கடலே, கார்த்திகை தீபமே, மாணிக்க மலையே, மரகத ஒளியே, தரணியாளும் தயாபரனே போற்றி போற்றி.
முருகா, அரங்கா, அகத்தீசா, உமது திருவடிக்கு கொத்தடிமையாக இருந்து உமது திருவடிக்கு கொத்தடிமையாக இருந்து தொண்டு செய்து உமது அருளையும் ஆசியும் பெற்று வாழ ஆசி கொடுங்கள் தாயே.
முருகா, அரங்கா, அகத்தீசா, உமது திருவடிக்கு கொத்தடிமையாக இருந்து உமது திருவடிக்கு கொத்தடிமையாக இருந்து தொண்டு செய்து உமது அருளையும் ஆசியும் பெற்று வாழ ஆசி கொடுங்கள் தாயே.
அருள் புரியுங்கள் தாயே.
அருள் புரியுங்கள் தாயே.
இந்த பிறவியிலும் நீ எப்பிறவி எடுத்தாலும் உமது திருவடிக்கு கொத்தடிமையாக இருந்து தொண்டு செய்து உமது அருளையும் ஆசிப்பட்டு வாழ ஆசி கொடுங்கள் தாயே.
இந்த பிறவியிலும் நீ எப்பிறவி எடுத்தாலும் உமது திருவடிக்கு கொத்தடிமையாக இருந்து தொண்டு செய்து உமது அருளையும் ஆசி பெற்று வாழ ஆசி கொடுங்கள் தாயே.
அரங்கா, முருகா, அகத்தீசா, நீங்கள் அமைக்கும் ஞான உலகத்தில் இடம்பெறவும் தொண்டு செய்யவும் வாய்ப்பு கொடுங்கள் தாயே.
அரங்கா, முருகா, அகத்தீசா, நீங்கள் அமைக்கும் ஞான உலகத்தில் இடம்பெறவும் தொண்டு செய்யவும் வாய்ப்பு கொடுங்கள் தாயே.
அருள் புரியுங்கள் தாயே.
அருள் புரியுங்கள் தாயே.
முருகா சரணம், அரங்கா சரணம், அகத்தீசா சரணம் சரணம்.
முருகா சரணம், அரங்கா சரணம், அகத்தீசா சரணம் சரணம்.
ஓம் ஆறுமுக பெருமான் திருவடிகள் போற்றி.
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 ஓம் அருணகிரிநாதர் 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 திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய மாணிக்க வாசகர் தேவாய நம.
சிவாய மாணிக்க வாசகர் தேவாய நம.
சிவாய பட்டினத்தார் தேவாய நம.
சிவாய பட்டினத்தார் தேவாய நம.
சிவாய அருணகிரிநாதர் தேவாய நம.
சிவாய அருணகிரிநாதர் தேவாய நம.
சிவாய காரைக்கால் அம்மையார் தேவாய நம.
சிவாய காரைக்கால் அம்மையார் தேவாய நம.
சிவாய ஔவையார் தேவாய நம.
சிவாய ஔவையார் தேவாய நம.
சிவாய சிவவாக்கியர் தேவாய நம.
சிவாய சிவவாக்கியர் தேவாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 குருவே துணை.
குருவே துணை.
குருவே சிவம்.
குருவே சிவம்.
சத்தியமே அகத்தியம்.
சத்தியமே அகத்தியம்.
அகத்தியமே ஜெயம்.
அகத்தியமே ஜெயம்.
சிவா.
ஓம் காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி. ஓம் காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி. ஓம் காரைக்கால் அம்மையார் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக மகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
அரங்கா அடிமைக்கு ஞான சித்திக்க
அரங்கா. அடிமைக்கு ஞான சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அருள் செய் தாயே அரங்கா. அரங்கா அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா. அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா அடிமைக்கு ஞான சித்திக்க
அரங்கா. அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அருள் செய் தாயே அரங்கா. அரங்கா அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா. அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா அடிமைக்கு ஞான சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா. அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா அடிமைக்கு ஞான சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா. அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா. அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
எல்லா அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ வேண்டிங்க. நாட்டில் பருவமழை பெய்யணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்றதுக்கு எல்லா சித்தர்களையும் குருநாதரையும் நம்ம எல்லாரும் வேண்டிக்கிறோம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 ஓம் வள்ளல் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் வள்ளல் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் வள்ளல் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் சிங் வங் வசி வசி.
ஓம் சிங் வங் வசி வசி.
ஓம் சிங் வங் வசி வசி.
ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் சிங் வங் வசி வசி. ஓம் சிங் வங் வசி வசி.
வாழ்க. ஆ.
வாழ்கவே.
வாழ்கவே வாழ்க என் திருவடி, வாழ்கவே வாழ்க மலர்வத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவத்தான், வாழ்கவே வாழ்க மலைஞான் பாதமே. ஓம் அரங்கா.
அரங்கா அரங்கர் திருவடி வாழ்க வாழ்க. அரங்கர் திருவடி வாழ்க வாழ்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
ஏய், ஏஞ்சிரு வா, அங்கேயே தூங்கிடாத, சாப்பிடணும் வா.
அரங்கர் திருவடி.